இப்போ நூல் வந்து நம்ம இடிக்கல்லில் இந்த மாதிரி சுற்றிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. சாதாரணமாக ஒரு முடிச்சு இப்படி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட்டுறதுக்கு தேவையான இந்த நூல் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து விட்டுக்கிட்டு அந்த இடத்த வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து காம்பு இல்லாத இந்த செவந்தி பூ வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த ரெண்டு நூலுக்கும் சென்டரில் வந்து இந்த மாதிரி இப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நூல் வந்து அப்படியே இதில் போட்டு இந்த மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு பூவும் அதே மாதிரியே வச்சுட்டு வந்துடலாம். இந்த ரெண்டு நூலுக்கும் சென்டரில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நூல் வந்து இந்த மாதிரி போட்டு இப்படி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம லைனாக கட்டிட்டு வந்துடலாம். ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு வேலையாயிரும். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இது வந்து இப்போ பூ கட்ட தெரியாதவங்க கூட ஈஸியாக கட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இடிக்கல் இருந்தது அப்படின்னா அதில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம ஈஸியாக கட்டி முடிச்சிடலாம். இல்லை நம்ம ஸ்டூல் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஸ்டூலினுடைய காலில் கூட இந்த மாதிரி நம்ம இந்த நூல் சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட்டிட்டு வந்துடலாம். இப்போ காம்பு இல்லாத செவ்வந்தி பூக்களை வந்து நம்ம ஈஸியாக ஊசியில் வந்து கோர்த்தரலாம். இப்போ ரோஜா பூ வச்சு தான் நான் கட்ட போகிறேன். அதனால் ரோஜா பூவினுடைய காம்பு வச்சு இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு வந்து பூ கட்டுற மாதிரி கட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம செவந்தி பூக்கள் வந்து அப்படியே கோர்த்துட்டு வந்துடலாம். இந்த நூலில் சீக்கிரமாக கோர்த்துடலாம். இந்த மாதிரி வந்துட்டு அடியிலேருந்து இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. ஊசி வந்து நம்ம ரொம்ப கெட்டியாக இல்லாமல் சன்னமாக இருக்கக்கூடிய ஊசி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கோர்த்து முடிச்சிடலாம். அதே மாதிரி நூல் வந்து நம்ம நெசிலில் தைப்போம் இல்லைங்களா, டெய்லரிங் நூல், அந்த நூல் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த பூக்கள் எல்லாமே வந்து இப்போ நம்ம கோர்த்துடலாம். இப்போ வந்து 4 பூ கோர்த்துருக்கேன் நான். இப்போ இந்த மாதிரி நம்ம கோர்த்துட்டு இடையில இடையில வந்து ரோஜா பூ வச்சு கோர்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம 5 பூ 10 பூ எப்படி வேணுமோ செவந்தி பூக்கள் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரோஜா பூக்கள் ரெண்டு ரெண்டு வச்சு கோர்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கோர்த்துக்கலாம். இப்போ 6 பூ கோர்த்துருக்கேன். வந்து நான் ரோஜா பூ வைக்கிறேன். அதுவும் அதே மாதிரி தான் இந்த மாதிரி வச்சு கோர்த்துக்கோங்க. ஈஸியாக அந்த நூல் வந்து ஊசி வந்து சன்னமான ஊசினா உங்களுக்கு ஈஸியாக இறங்கிரும். ரொம்ப பெரிய ஊசி வாங்கினீங்கன்னா இந்த பூ வந்து உள்ளே இறங்குறது கஷ்டம்.
இது வந்து நம்ம கோர்த்து முடிச்சுட்டு பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி செவ்வந்தி பூ, அடுத்தது ரோஜா பூ இதே மாதிரி வச்சு கோர்த்துடலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு இல்லை கோவில்களுக்கெல்லாம் நம்ம கொண்டு போகணும்னா நம்மளே இந்த மாதிரி கோர்த்து கொண்டு போகிறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இது கோர்த்துடலாம். இங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணமோ அதே மாதிரி இங்கே அந்த ரோஜா பூவினுடைய காம்பு வச்சு இந்த இடத்துல வந்து அப்படியே முடிச்சிடலாம். நம்ம எவ்வளோ நீளத்துக்கு வேணுமோ அந்த நீளத்துக்கு வந்து நம்ம இது வந்து கோர்த்துட்டு அப்படியே வந்துடலாம்.
என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் ஐட்டம் எல்லாமே நான் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஐட்டம் எல்லாமே நான் வந்து வாங்கி கொடுப்பேங்க. கொரியரில் உங்களுக்கு பார்சல் அனுப்பி வைப்பேன்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.